ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி நிஜமாவே ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான விஷயம் நேற்று தான் பார்த்தேன்னு வைங்களேன். ஸோ இது வந்துட்டு செடி அவரை, செடி பீன்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம விதைகள் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த விதைகளையுமே நம்ம வந்து மாற்றி நட்டாச்சுங்க. ஆனால் இது வந்துட்டு இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா செடி அவரை மாதிரி இருந்தனால செடி அவரை அப்படின்னு நினச்சிட்டு தான் வெயிட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா செடியும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது, பூக்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பூக்களை பார்க்கும்போது நமக்கு வந்து செடி பீன்ஸோட அமைப்பில் இருக்குது. ஸோ செடி அவரையோட பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு செடி பீன்ஸ் மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஷேடடான ஏரியாவில் இருக்கிறனால இது வந்து ரொம்ப காஞ்சி போகாமல் கருகி போகாமல் கொஞ்சமே ஹெல்த்தியாகவே இருக்குங்க இது. ஸோ இந்த செடி பீன்ஸுமே வந்துட்டு இந்த சீசனில் வந்து நம்ம வளர்க்கலாம். ஆனால் ரொம்ப வெயில் பட தேவையில்லை. ஸோ ஓரளவுக்கு செமி ஷேடடான ஏரியாவில் வச்சோன்னு வைங்களேன், ரொம்பவே சூப்பராக பூக்கள் வைக்குதுங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து இனி காய்கள் பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்டேட் பண்ணுறேன். வெயில் காலம் நல்லா ஆரம்பித்ததுமே இந்த கிளைமேட் ஸ்டார்ட் ஆனதுமே சப்போட்டா எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து துளிர் எடுத்திருக்கு. கூடயே வந்துட்டு அந்த மாவு பூச்சி தொல்லையுமே வந்திருக்குங்க. ஸோ இது வந்து நம்ம பார்க்கும்போதே அப்படியே தட்டி விட்டுட்டு இதுக்கு வந்துட்டு நீம் ஆயில் அந்த மாதிரியான ஸ்ப்ரே நம்ம கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னாலே இது வந்து காப்பாற்றிடலாம். ஸோ இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஈல்டு காய்கள் பிடிக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து பஞ்சகாவியம், மீனம் எல்லாம் ஹியூமிக் ஆசிட் மாதிரியான லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் இனி வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வந்தாலே போதும். ஸோ இதில் வந்து இலைகள் வந்து இப்போ துளிர் வச்சுருக்கு, கூடயே மொட்டுக்களோடவே துளிர் வச்சுருக்கு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான சீசன் இது. இந்த மாதிரியான மரக்கன்றுகள் வச்சு நீங்கள் வளர்க்குறீங்க, ஈவன் அது கிராஃப்டடாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் தரையில் வச்சு நாற்று சின்ன சின்ன மரத்துலேருந்து அப்படியே வளர்த்துட்ருக்கீங்க, ஒரு 5-6 வருஷமாக வளர்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான சீசனுங்க. இந்த சீசனில் எல்லா மரங்களுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த சம்மரில் காய்க்கக்கூடிய எல்லா மரங்களுமே சூப்பராக நமக்கு ஈல்டு தரும். இந்த வெள்ளரி கொடி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பேக்கில் வச்சுருக்கோம். ஸோ ஒரு 9க்கு 9 பேக்கில் தான் வந்து வச்சுருக்கோம். ஒரு கொடி இருக்குதுன்னு வைங்களேன். ஸோ இதோட இலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு. ஸோ இது வந்துட்டு காயர் பித், மேக்ஸிமம் காயர் பித் இருக்கிற மாதிரியான மண் கலவை தான். மண் வந்து நல்லா லூஸாக வர, ஸோ இப்படி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லா லூஸாக வரக்கூடிய மண் கலவை தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இறுக்கமாக எல்லாம் மண் கலவை நம்ம பண்ணலை, நல்லாவே லூஸாக இருக்குது. ஸோ காயர் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம், மண் கலவை கொடுத்துருக்கோம். ஸோ செடி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 2 அடிக்குள்ளே தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஏற்கனவே பிஞ்சு வச்சுருக்குன்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த பிஞ்சு வந்து இது வந்து வெம்பி போச்சு. இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது வெயிலுக்காக. இதில் இந்த சைடும் வந்துட்டு பிஞ்சு வெம்பி போச்சு. ஸோ அதுக்கு மேலே பாருங்கள், இதோட இலைகளோட சைஸை பாருங்கள், நல்லாவே பெரிய பெரிய இலைகள். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, நல்ல நீளமாக அந்த பீர்க்கன் புடலை எல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி நீளமாக வரக்கூடிய இதுதான் வெரைட்டி இது. மறுபடியும் மேலே இங்கே பாருங்கள் பிஞ்சு.
ரெண்டு பக்கமும் பிஞ்சு தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த வெள்ளரி அதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளரி தர்பூசணி எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா செடி வளர வளர கூடயே வந்துட்டு மொட்டுக்கள் பிஞ்சுகளோடு சேர்ந்தே தான் இந்த செடியும் வளருது. ஸோ நமக்கு வந்து இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஃபுல்லாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் பூக்கள் வச்சு காய்கள் பிடிக்கிறதில்ல. இது வந்து செடி வளர வளர கூடயே வந்துட்டு பூக்கள் பிஞ்சுகள் அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. ரொம்ப சூப்பராக வந்து ஈல்டு தரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கரெக்டாக இதை வந்து மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ இதுக்கு மண்கலவை பார்த்துட்டிங்கன்னா நல்லா லூஸாக இருந்துச்சு அப்படின்னா வேர் வளர்கிறதுக்கும் இந்த செடி வளர்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. வளர்கிறதுக்கு ரொம்ப அதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ வேர் நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னாலே மேலே இலைகளும் வந்து நல்லா க்ரோத் இருக்கும். அதே மாதிரி பிஞ்சுகள் எல்லாமே நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ வேர் வந்து வளராமல் எந்த அளவுக்கு வந்து வேர் சூப்பராக வளருதோ அப்போ தான் கீழே எந்த அளவுக்கு நல்ல க்ரோத் இருக்கோ அதே அளவுக்கு க்ரோத் வந்து மேலே நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் வந்து மண் கலவை வந்துட்டு நீங்கள் மண் நிறையா ஆட் பண்ணி போட்டிங்கன்னு வைங்களேன், ஸோ வேர் சரியாக வளரல, வேர் வந்து ஈஸியாக போக முடியல அப்படின்ற பட்சத்தில் அந்த செடியோட க்ரோத்துமே வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த சீசனுக்கான காய்கறிகள் அப்படி நம்ம பார்த்தோம்னா நார்மலான அடிப்படை காய்கறிகள் வளர்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த சீசனில் வளரக்கூடியதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வெள்ளரி, தர்பூசணி, முலாம்பழம், ஸோ இது எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முலாம்பழம். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு க்ரோத்தில் டிஃப்ரென்ஸ் தெரியும், அந்த பூக்களோட டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து முலாம்பழத்தோடது. இதுவும் வந்து கொடி மாதிரி தான் போகும். நம்ம கொடி ஏற்றி விட்டோம் அப்படின்னா கொடியாக தான் இது போகிறது தான். ஸோ இந்த மாதிரியான சீசனல் பிளான்ட்ஸ் வந்து வளர்த்தி பாருங்கள். ரொம்ப நல்ல ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.